வணக்கம். Health Insurance நார்மலாக இது எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் பேண்டமிக் தான். ஏன்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து Health Insurance பாலிசி அதிகமாகிறதுக்கும் சரி, பீப்புள்கிட்ட அதுக்கான அவேர்னஸ் அதிகமானதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் பேண்டமிக் அப்புறம் தான். ஆனால் ஆல்ரெடி Health Insurance நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா என்னென்ன ப்ராப்ளம்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணலாம். அதாவது நம்ம வச்சுருக்கிற பாலிசி நமக்கான ஹாஸ்பிட்டலைசேஷன், அதாவது என்ன டிசீஸ் இல்லை என்ன உடல் ஹெல்த்து ஹெல்த்து ப்ராப்ளம் வருதோ அது என்னோடய பாலிசியில் கவர் ஆகிருக்கணும். ரெண்டாவது, பாலிசி அந்த ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸு பாலிசியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்குள்ளே வரணும். ஸோ அப்போ என்னென்னா, நம்ம ஒரு லட்ச ரூபா எக்ஸ்பென்சஸ் பே பண்ணியிருப்போம், ஆனால் நமக்கு எண்பதாயிரம் அறுபதாயிரம் தான் வந்திருக்கும். ஒரு சில அமௌண்ட் வந்து நமக்கு கிளைமிங்கில் கிடச்சிருக்காது ஒன்று. ரெண்டாவது, இதில் நான் கா கேஷ்லெஸ் அப்படின்னு போகும்போது ஒரு சில ஹாஸ்பிட்டலில் கேஷ்லெஸ் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் அவங்களுக்குன்னு ஒரு லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம வந்து கேஷ்லெஸ்ஸை அவாய்ட் பண்ண முடியும். ஒரு சில ஹாஸ்பிட்டலில் நம்ம பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனி அப்ரோச் பண்ணி பில் எல்லாம் சப்மிட் பண்ணி ரீஇம்பர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ வந்து என்னென்னா, லிஸ்டட் ஹாஸ்பிட்டல், அன்லிஸ்டட் ஹாஸ்பிட்டல் இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் வச்சிருக்கிற பாலிசியிலேருந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் வச்சிருக்கிற பாலிசியோட கம் இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்களோட லிஸ்டட் ஹாஸ்பிட்டலில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம கேஷ் பே பண்ண தேவையில்லை. ஆனால் இந்த லிஸ்டட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, அன்லிஸ்டட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஹாஸ்பிட்டலைசேஷன் என்டையர் அமௌண்ட் வந்து கம்பெனிஸ் வந்து பே பண்ணுறதில்ல. ஸோ என்ன பிரச்சனை, ஏன் வந்து இப்போ ஒரு லட்ச ரூபா எக்ஸ்பென்ஸ் ஆகுது ஹாஸ்பிட்டல் அப்படின்னா நான் செவன்ட்டி தௌசண்ட் பே பண்ணுறேன், நீங்கள் இன்சூரர் அதாவது பாலிசி ஹோல்டர் வந்து நீங்கள் தேர்ட்டி பர்சன்ட் பே பண்ணுங்கள், இந்தந்த சார்ஜஸ் என்னால் பே பண்ண முடியும், இந்த சார்ஜஸ் என்னால் பே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய கான்ஃப்ளிக்ஸ் வருது. ஸோ என்ன பிரச்சனை, எங்கேருந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, ஹெல்த் இன்சூரன்ஸில் நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் முக்கியமாக கவனிக்கணும், இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு பாலிசி இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு நான் ஒரு Health Insurance சம் அஷ்யூர்டு வந்து நான் போட்டிருக்கேன். பாலிசியோட சம் அஷ்யூர்டு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு கவர் ஆகிற மாதிரி நான் போட்டிருக்கேன். இது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு Health Insurance நான் எடுக்கிறேன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா வரைக்குமான ஹாஸ்பிட்டலைசேஷனை என்னோடய பாலிசி மூலியமாக நான் கிளைம் பண்ணிக்க முடியும். இப்போது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு லட்ச ரூபா ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷனில் எனக்கு அட்மிட் பண்ணி எனக்கு என்னோடய ஹாஸ்பிட்டல் வந்து பில்லை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் லேக்ஸ் தான் கொடுக்குறாங்க ஒரு எக்ஸாம்பிளுக்காக. அப்போ இங்கே என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா நான் பே பண்ணணும், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா hospital pay insurance company pay பண்ணணும். நான் என்னோடய பாலிசி எடுத்ததே என்னோடய ஹெல்த்துக்கான ஒரு செக்யூரிட்டி, என்னோடய ஹாஸ்பிட்டலைசேஷன் ஏதாவது எனக்கு ஒன்று நடந்தால் அது அந்த இன்சூரன்ஸ் பாலிசி மூலிமா நான் அதை மேனேஜ் பண்ணிக்கணும். அதுக்காக தான் இந்த இன்சூரன்ஸ் பாலிசி. ஆனால் இந்த பிரச்சனை என்னோடய கிளைமிங் அமௌண்ட்டுக்கும் அவங்க பே பண்ணுற அமௌண்ட் ஏன் குறைவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் இன்சூரர், அதாவது இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி சொல்கிறது ரீசனபிள் அண்ட் கஸ்டமரி கிளாஸ் அப்படின்ற ஒரு டேர்ம்ஸை சொல்கிறாங்க. என்ன டேர்ம் அப்படின்னா, உங்களோட கிளைமிங் அமௌண்ட்டில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கான அதிகாரம் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இருக்குது. எந்த இடத்துல? ரீசனபிள் கஸ்டமரி கிளாஸ் அதுக்கு பேர். ஸோ இந்த ரீசனரி அண்ட் ரீசனபிள் அண்ட் கஸ்டமரி கிளாஸ்னால் என்ன? ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஹாஸ்பிட்டலுக்கான ரெகுலேஷன்ஸ் கிடையாது. என்ன ஹாஸ்பிட்டல் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹார்ட் ஆப்ரேஷன் வச்சுக்கலாம். ஒரு ஹாஸ்பிட்டலில் அஞ்சு லட்ச ரூபா கேட்பாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் மூணு லட்ச ரூபா கேட்பாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் பத்து லட்ச ரூபா கேட்பாங்க. ஸோ அந்த சார்ஜஸ் வைஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு டிசீஸ் ஒன்று தான், ஹாஸ்பிட்டலைசேஷன் ஒன்று தான். ஆனால் ஏன் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் வருது? ஒரு ஸ்மால் டிஃப்ரென்ஸ் அப்படின்னா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஹாஸ்பிட்டலை பொறுத்து நமக்கு அதுக்கான சார்ஜஸ் வந்து மாறுது. அப்போது அந்த இடத்துல ஒரு ரெகுலேஷன்ஸ் இல்லை. ஸோ அப்படி ரெகுலேஷன்ஸ் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் அவங்க இஷ்டத்துக்கு ஒரு பில்லை போடும்போது இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த டேர்மை யூஸ் பண்ணுறாங்க, ரீசனபிள் கஸ்டமரி கிளாஸ் அப்படின்னு யூஸ் பண்ணி அவங்க பில் கொடுக்குற பில் எல்லாத்தையும் அவங்க கிளைம் பண்ணுறதில்ல. ஸோ ஒரு சர்டன் ரெஸ்ட்ரிக்ஷனோட ஒரு சில சார்ஜஸை அவாய்ட் பண்ணுறாங்க, ஒரு சில சார்ஜஸ்க்கு கிளைமிங் இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்னென்னா, ஹாஸ்பிட்டலுக்கு ரெகுலேஷன்ஸ் இல்லை, ஆனால் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நம்ம போய் அட்மிட் ஆகிற ஹாஸ்பிட்டல் அவங்க போடுற பில்லை அப்படியே இன்சூரன்ஸ் கம்பெனி பே பண்ண முடியாது. ஸோ அப்போ என்னென்னா, அந்த இடத்துல இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கு ஒரு லிமிடேஷன்ஸ் வருது. ஒரு இர்ரேஷனல் ப்ரைஸ் ஹாஸ்பிட்டல் கொடுத்தாலும் இன்சூரன்ஸ் வந்து ரீசனபிள் அண்ட் கஸ்டமரி சார்ஜஸை அப்ளை பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அதில் என்னென்னலாம் பே பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை இன்சூரர் வந்து, அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனி பே பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேட்ராக்ட் சர்ஜரி அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு நம்ம உடம்புல வர ஒரு இஷ்யூ. இது நாற்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் இந்த சர்ஜரிக்கு சார்ஜஸ் வரும்னு இன்சூரன்ஸ் கம்பெனியும் சரி, நா நாமினல் சார்ஜஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்னென்னா insurance company reasonable and customary charges அப்படின்றத அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நாற்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் பே பண்ணிவிட்டு ரிமைனிங் கஸ்டமர் தான் பே பண்ணணும், இல்லை ஹாஸ்பிட்டல் இதை ரிவைஸ் பண்ணணும் அப்படின்றதான் அதோட மீனிங். ஸோ அப்போ என்ன ஆகும், ஹாஸ்பிட்டல் ஒன்றரை லட்ச ரூபா பில்லை வந்து ரிவைஸ் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஸோ ரிமைனிங் ஒரு அறுபதாயிரரூவான்னு வச்சுக்கலாம். இன்சூரன்ஸ் கம்பெனி அறுபதாயிரரூவா கொடுக்குறாங்கன்னா மீதி தொண்ணூறாயிரரூவா நம்ம ஆஸ் எ பேஷண்ட் வந்து அவங்க பாக்கெட்லேருந்து நம்ம எடுத்து கொடுக்கணும் இன்சூ பாலிசி ஹோல்டர். அப்போ இந்த இடத்துல நமக்கு இன்சூரன்ஸ் வந்து பெரிய ஹெல்ப் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுது? ஒரு இன்சூரர், அதாவது ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியை சூஸ் பண்ணுறதுல இருக்கிற பிரச்சனை தான் கிளைமிங்கில் வர ப்ராப்ளம். ஸோ அப்போ ஒரு நல்ல இன்சூரன்ஸ் கம்பெனியை நம்ம சூஸ் பண்ணும்போது அதுக்கான சப்போர்ட் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து நமக்கு கிடைக்குது. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு ஒரு ரேட் கார்டு இருக்குது. ஒரு நாள் அட்மிட் ஆனால் என்ன சார்ஜஸ் வரும், நர்ஸுக்கான சார்ஜஸ் நம்மக்கிட்ட பிடிப்பாங்க, வார்டு கிளீனிங்க்கான சார்ஜஸ் பிடிப்பாங்க, மெடிசின்கான சார்ஜஸ், டாக்டர் விசிட்கான சார்ஜஸ், டெஸ்டிங்க்கான சார்ஜஸ், எல்லாத்துக்கும் ஒரு ரேட் கார்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இதில் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்சூரருக்கு ஆல்ரெடி நிறைய கிளைமிங்கை பார்த்து அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால என்ன ட்ரீட்மெண்ட்க்கு என்ன பே பண்ணணுன்றது ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்போ என்னென்னா ஹாஸ்பிட்டல் போடுற பில்லை அப்படியே அவங்களால ரீஇம்போஸ்மெண்ட்டோ இல்லை கிளைமிங் வந்து பே பண்ணுறது இல்லை. ஸோ அப்போ என்ன ஆகும், இந்த ரீசனபிள் அண்ட் கஸ்டமரி கிளாஸை தான் இவங்க அப்ளை பண்ணுறாங்க. இதுக்கு என்ன பிரச்சனை, அதாவது இந்த பாலிசி, இந்த ரீசனபிள் அண்ட் கஸ்டமரி கிளாஸ் வந்து எந்தெந்த பாலிசியில் இருக்குது, என்னென்ன பாலிசியில் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா Health Insurance பாலிசிலையும் இது அவைலபிள் இருக்குது. அப்போ என்னென்னா நீங்கள் Health Insurance பாலிசின்னு போனாவே இந்த ரீசனபிள் அண்ட் கஸ்டமரி கிளாஸை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ அப்படின்னா அன்னெசரி சார்ஜஸ் ஹாஸ்பிட்டல் அப்ளை பண்ணும்போது. ஸோ அப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு நல்ல இன்சூரன்ஸ் கம்பெனியை நம்ம சூஸ் பண்ணணும். ஒரு குவாலிட்டியான இன்சூரன்ஸ், ரொம்ப ஒரு லாங் ரன் இன்சூரன்ஸில் லீடிங்கில் இருக்கிற இன்சூரர் இல்லை insurance company, already insurance policy holder நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலியில் யாராவது போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து ஃபீட்பேக், ஒரு நல்ல பாசிட்டிவ் ஃபீட்பேக் வருது, நல்லா ரேட்டிங் இருக்குது இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னா அந்த மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனிஸை நம்ம. அதே போல் ரொம்ப முக்கியமானது கிளைம் செட்டில்மெண்ட். ஒவ்வொரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் இருக்குது. அதை நம்ம மெஷர் எடுத்து அது மூலயமா இன்சூரன்ஸ் கம்பெனியை நம்ம சூஸ் பண்ணலாம். இன்சூரன்ஸ் கம்பெனி மட்டும் சூஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் நம்ம ட்ரீட்மெண்ட்காக எந்த ஹாஸ்பிட்டலை சூஸ் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல், ரீசனபிள் ப்ரைஸிங் இருக்கிற ஹாஸ்பிட்டலை நம்ம சூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ என்னென்னா நல்ல ஹாஸ்பிட்டலை தேடுறது ரொம்ப கஷ்டமான விஷயமும் இல்லை, ரொம்ப ஈஸியான விஷயம். ஏன்னா நம்ம நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நம்மளோட சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்க கிட்ட கேட்கும்போதே அவங்க தெளிவாக சொல்லுவாங்க, இந்த ஹாஸ்பிட்டல் நான் இவ்வளோ சார்ஜஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, பத்து நாள் அட்மிட் பண்ணால் அப்ராக்சிமேட்டாக இந்த ட்ரீட்மெண்ட்க்கு எவ்வளோ சார்ஜஸ் வரும், இது எல்லாமே நம்ம ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயந்தான். ஒரு சில ஹாஸ்பிட்டல் ஓவர் சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது பத்து நாள் அட்மிஷன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒரு சில டைமில் இவ்வளோ சார்ஜஸ் போடுவாங்க, ஒரு சில டைமில் கம்மியாக போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேரி ஆகிற சார்ஜஸ் இருக்கிற ஹாஸ்பிட்டலை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல இன்சூரன்ஸ் கம்பெனி. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா குட் ஏஜென்ட்.
இந்த இன்சூரன்ஸ் பாலிசியை போடுற நீங்கள் யார்கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறீங்களோ அந்த ஏஜென்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஏஜெண்ட்டாக இருக்கணும். இன்கேஸ் பாலிசி ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னா, ஏன்னா ஒரு நம்மளோட நம்ம அனுப்புகிற டாக்குமெண்ட்ஸ் இல்லை கேஷ்லெஸில் ஹாஸ்பிட்டல் அப்ரோச் பண்ணுற இன்சூரன்ஸ் கம்பெனி இன்கேஸ் ஏதோ ஒரு ரீசனால் ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அதை கிளாரிஃபை பண்ணி அந்த இன்சூரன்ஸ் ஃபைட் பண்ணுற அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஃபைட் பண்ணுற ஏஜென்ட் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சனாக இருக்கணும். நல்லா பிலீவ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட்டை பற்றியும் அதாவது இந்த இண்டஸ்ட்ரியை பற்றியும் நல்லா தெரிஞ்ச ஒரு பர்சனாக இருக்கும்போது நமக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஸோ அப்போ மூணு விஷயம் நீங்கள் இன்சூரன்ஸ் பாலிசி, நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல இன்சூரன்ஸ் கம்பெனி, அந்த கம்பெனியில் நல்ல ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஏஜென்ட், இதை நம்ம இந்த மூணு விஷயத்தையும் கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா இந்த பாலிசி இன்சூரன்ஸ் பிரச்சனையை நம்ம மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணலாம். இந்த செஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.